கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் 6வது வசனம். மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும். அதாவது இங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிக்கதேமிட்ட சொல்லும்போது என்ன சொல்றாரு? மாம்சத்துல பிறக்கிறது மாம்சமா தான் இருக்கும். ஏன்னா ஒரு மாம்ச கிரியை என்னத்தை கொண்டு வர முடியாது, ஒரு பரிசுத்தத்தை கொண்டு வர முடியாது. நம்ம ஆதியாகமம் 6வது அதிகாரம் 5வது வசனத்துல பார்க்கிறோம். மனுஷனுடைய அக்கிரமம் பூமியில பெருகினது, அவன் இருதயத்தின் நினைவுகள் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்று ஆண்டவர் கண்டு அங்கு வருத்தப்பட்டதை பார்க்கிறோம். அதே போல ஆதியாகமம் 8வது அதிகாரம் 21வது வசனம் வாசிக்கிறேன். சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்தார். அப்பொழுது கர்த்தர், இனி நான் மனுஷன் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை, மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறுவயது தொடங்கி பொல்லாததாய் இருந்தது, நான் இப்பொழுது செய்தது போல இனி நான் சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை. என்ன சொல்றாரு? அவன் தொடங்குனதுல இருந்தே, சின்ன வயசுல இருந்தே அவன் அப்படிதான் இருக்கிறான். மனிதனுடைய காரியங்கள் எல்லாம் பொல்லாதவைகள் என்று. இது நிக்கதேமுக்கு நல்லா தெரியும். யோபு 14வது அதிகாரம் 4வது வசனம் பாருங்க. அசுத்தமானதிலிருந்து சுத்தமானதை பிறப்பிக்கத்தக்கவன் உண்டோ? ஒருவனும் இல்லையே. 15வது அதிகாரத்தில் 14வது வசனம் பாருங்க. மனுஷனானவன் பரிசுத்தமாயிருக்கிறதற்கும் ஸ்திரீனிடத்தில் பிறந்தவன் நீதிமானாயிருக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம். அதே போல யோபு 25:4 பாருங்க. இப்படி இருக்க மனுஷன் தேவனுக்கு முன்பாக நீதிமானாயிருப்பது எப்படி? ஸ்திரீனிடத்தில் பிறந்தவன் சுத்தமாயிருப்பது எப்படி? சங்கீதம் 51:5 வசனம். இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தாள். எதற்காக நான் உங்களுக்கு இத்தனை வசனம் வாசிச்சு காமிச்சேன்னா, அதாவது நிக்கதேமுக்கு இந்த வசனங்கள்லாம் தெரியும், இந்த வசனங்களை போதிக்கிறவர். அதாவது ஒரு தன்னுடைய மாம்சத்திலிருந்து வரக்கூடிய மாம்சத்தின் கிரியைகள் என்று சொல்லக்கூடியவைகள் எல்லாமே பொல்லாதவைகள். மனுஷனுடைய இருதயத்தின் சிந்தைகள் எல்லாம் பொல்லாதது, கேடுள்ளது, அது எல்லாமே தேவனுக்கு எதிரானது. அப்ப ஒரு மாம்சத்துல பிறக்கிறது மாம்சமா தான் இருக்கும். மாம்சத்துல ஒரு சுத்தம் இல்லாத ஒருவன் ஒரு சுத்தமானதுல வர முடியாது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகத்தான் இங்க ஆண்டவர் நிக்கதேமுட்ட சொல்றாரு. நிக்கதேமுவே, உனக்கு நல்லா தெரியும், மாம்சத்துல பிறக்கிறது மாம்சமா தான் இருக்கும், ஆனா ஆவியில பிறப்பதுதான் ஆவியா இருக்கும். ஏன்னா ஒரு மாம்சம் என்னத்தை கொண்டு வந்து கொடுக்காது, ஒரு பரிசுத்தத்தை கொண்டு வந்து கொடுக்காதுன்னு. ஏன்னா இதை குறித்து நம்ம கலாத்தியர் 5வது அதிகாரம் 19-20 பார்க்கிறோம்.
மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன. அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று முன்னே நான் உங்களுக்கு சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன். என்னன்னா, இது எல்லாமே மாம்ச பிரகாரமான கிரியைகள் என்ன பண்ணாது, நம்மளை தேவன்கிட்ட கொண்டு போய் சேர்க்காது. எபேசியர் 2வது அதிகாரம் 3வது வசனத்திலே பார்க்கிறோம். அவர்களுக்குள்ளே நாம் எல்லோரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினைகளின் பிள்ளைகளாய் இருந்தோம். அப்ப என்னன்னா, இவர்கள் இருப்பது பூரா எப்படி மாம்ச பிரகாரமான காரியமா இருக்கிறதுனால அப்ப என்ன சொல்றாரு, நீ மாம்சத்துல பிறக்க பிறக்க, நீ ஆதாமனுடைய சந்ததியில வர வர நீ அப்படித்தான் இருப்ப. ஆனா நீ என்னவா இருக்கணும், ஆவியில பிறக்க வேண்டும். ஏன்னா முதல்ல ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்க வேண்டும் சொல்லிட்டு இங்க சொல்லும்போது என்ன சொல்றாரு, உனக்கு தெரியும் மாம்சத்திலிருந்து பிறக்கிறது மாம்சத்துலதான் வரும், உன்னால உன்னை நீ ரட்சித்து கொள்ள முடியாது. ஏன்னா நிக்கதேமு இப்ப வந்து இருக்கிறதுக்கு காரணமும் அவனுடைய மாம்சத்தினால, அவனுடைய மாம்சத்தின் கிரியைகள்னால தேவன்கிட்ட போக முடியாதுங்கிறதுனாலதான் இங்க ஆண்டவர்கிட்ட வர்றான். ஆண்டவர் சொல்றாரு, நீ ஜலத்தினாலே ஆவியினாலே பிறக்க வேண்டாம். ஐயோ இப்ப எப்படி நான் பண்றதுங்கும் போது இப்ப ஆண்டவர் சொல்லி கொடுக்குறாரு, மாம்சத்துல பிறக்கிறது மாம்சத்துலதான் இருக்கும், ஆனா ஆவியில பிறக்கிறதான் ஆவியில பிறக்கும் அப்படின்னு சொல்லி. அதே வார்த்தையை இன்றைக்கு நான் உங்ககிட்ட சொல்றேன். உங்களுடைய மதமோ உங்களுடைய டினாமினேஷனோ உங்களை ரட்சிக்கவே ரட்சிக்காது. நீங்க உங்களுடைய சொந்தத்துல என்ன பண்ண முடியாது, நீங்க பரிசுத்தமாய் வாழ முடியாது. இந்த கோட்பாடுகளையும் காரியங்களையும் பிடித்து கொண்டு நீங்க என்னவா வாழ முடியாது, ஒரு பரிசுத்தவானாய் வாழ முடியாது. நம்மளுடைய பரிசுத்தம் எல்லாம் அழுக்கான கிழிந்த கந்தை என்று வேதவசனம் தெளிவாய் சொல்லுகிறது. ரோமர் 3:10 சொல்லும்போது ஒருவனும் நீதிமான் இல்லை என்று தேவவசனம் தெளிவாய் நமக்கு விளக்கி சொல்லுகிறது. அப்ப நீங்களும் நானும் எப்படி ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ முடியும் என்றால், நாம் ஆவியில் பிறக்கும்போது, பரிசுத்த ஆவியில் பிறப்பதனால், பரிசுத்த ஆவி நமக்குள் இருப்பதனால் நாம் ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழுகிறவர்களாய் வாழ முடியும். அதனாலதான் ஆண்டவர் என்ன சொல்றாரு, மாம்சத்துல பிறக்கிறது மாம்சமா இருக்கும், ஆவியில பிறந்தது ஆவியா இருக்கும். இப்ப நீங்க பரிசுத்த ஆவியில பிறந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை பரிசுத்தமா இருக்கும். ஒரு நிமிஷம் ஆண்டவரை நோக்கி கேட்கிறீங்களா? ஆண்டவரே, எனக்கு ஒரு பரிசுத்த ஆவியை கொடுங்க, நான் மனம் திரும்பி நீரே ஆண்டவர் என்று அறிக்கை செய்து உம்முடைய பரிசுத்த ஆவியை நோக்கியிருக்கிறேன். அந்த பரிசுத்த ஆவி வரும்போது என்னுடைய வாழ்க்கை பரிசுத்தமா இருக்கும், நான் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ விரும்புகிறேன் என்று நீங்கள் தேவனிடம் கேட்கும்போது தேவன் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆவியை அருளி உங்கள் வாழ்க்கையை ஒரு பரிசுத்தமாய் மாற்றட்டும்.
நல்ல தகப்பனே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் எல்லோரும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆவியினாலே பிறந்து, ஆண்டவரே ஆவியிலே பிறந்த எவனும் ஆண்டவரே இதோ பரிசுத்தமாய் வாழுகிறான் என்ற வார்த்தையின்படி இதோ இவர்கள் ஆவியிலே பிறந்து ஆவிக்கடுத்த காரியங்களை புரிந்து கொண்டு தேவனுடைய ராஜ்யங்களில் பிரவேசித்து வாழ தேவ கிருபை உண்டாகட்டும் என்று இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.